அதெல்லாம் அப்புறம் போட்டுக்கலாம். அங்கே வருமா பாம்பு மாதிரி என்னமோ இருக்குது.
கயிறு.
ம்.
கயிறு கிடக்குது உள்ள.
அது கயிறா? அங்கே வேறு வாய்க்கா தண்ணி எப்படி விழு?
இங்க வாய்க்கால் தண்ணி பாரு.
அம்மா, இந்த கிணத்து பார்த்தாவே பயமாக இருக்குதும்மா.
என்னடி பயம்?
அதுக்குள்ள பாம்பெல்லாம் கிடக்கு.
ம்.
ஹாய்,
இன்னைக்கு வந்து நாங்கள் தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். அது எங்கள் தோட்டம் இல்லை,
இங்கதான் இருக்கிறேங்கக்கா.
இங்கே
ஆத்தா பார்க்குறாங்க.
ம் ம் சரிங்கக்கா.
பார்க்குது பார்க்குறேன்.
எங்கே போகிறதம்மா?
கிணத்தோர இங்கேயே நில்லு, நான் அது வரையில் போயிட்டு வர்றேன்.
நீ நம்
நாங்கள் வர இங்கே இப்படி நில்லு, நான் அது வரையில் போய் அங்கே போய் நிற்கிறேன்.
ஆ, டேய் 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 டேய், நீ வாடா டேய்.
நீ இப்படி நின்னுக்கோ, நீ இங்கேயே நின்னுக்கோ.
ம்.
அங்கே வாய்க்க தண்ணி பார்த்துக்கிட்டு.
ம்
ஆ, நீ இப்படியே பார்த்துட்டு நிற்பியாம்மா.
ம் அப்படியே நில்லு.
சித்தார்த்து வராத, அங்கே நின்று.
இங்கே பாரு, இந்த இடத்துக்கு சூப்பராக இருக்குது.
ம்.
இங்கே பாருடி,
எனக்கு கிணத்த பார்த்தாலே, எனக்கு வாய்க்காலை பார்த்தாவே பயம்.
செம்மையா இருக்குது, அழகா.
நீ இதில் கிணத்த வேற காட்டுற பத்தியா?
இந்த கிணத்தடிவுல நான் வந்திருக்கிறேன்டி முதல்லயே.
ம்.
ஆனா இப்பதான்.
ஜூமில் காட்டல, ஜூமில்.
ம் சரி இரு, ம் வா.
சரி, அவனை கூட்டிகிட்டு வா, நீ போ. இது என்ன செடின்னு தெரில, ஆனால் எல்லோ கலரில் பூ பூத்துருக்குது. என்ன செடின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
வாட்டர்லேருந்து வருதுங்க.
நாங்கள் அப்படியே அங்கே ஒரு வாய்க்கால் இருக்குது, அங்கே போகிறோம்.
ம் வா போலாம். ம் நீ அக்கா கூட, அக்கா கூட.
அவன் நீ பத்திரமா கூட்டிகிட்டு போ. நீ அவனை கூட்டிகிட்டு போ முதல்ல.
ம்
பரவாயில்ல பரவாயில்ல,
சித்தார்த்து நீ இங்கே வா, நீ எங்கூட வா.
நீ அக்கா கிட்ட போ, நீ அக்கா கிட்ட போ.
நீ அப்புறம் நீ வீடியோவில் தெரிவே.
ம்
பார்த்துக்கலாம். எங்க வாய்க்கால் இருக்குங்க?
வாய்க்கால் தாண்டா இருக்குது, ஆனால் எங்கே இருக்குன்னு தெரியாது எனக்கே.
எனக்கே தெரியாது. வாய்க்கால் மண்ணுக்குள்ள இருக்குமோ?
டேய், வாய்க்கால் எப்படிடா மண்ணுக்குள்ளே இருக்கு?
இருக்கும் இருக்கும்.
அம்மா, வாய்க்கால் மண்ணுக்குள்ளே இருக்குமா மாமா சித்தார்த்துக்கு?
ம்
ஆமா, எங்க காத்து வாய்க்கால் பாதி மண்ணுக்குள்ளதான் இருக்குது.
ஐ பைத்தியம், ஐ பைத்தியம்.
இங்க தென்னங்கீற்றும் தென்றல் காற்றும் கைகுலுக்கும் காலமடி, வானம்பாடி ஜோடி தேடும் நேரமடி, ஆசைகளோ கோடி.
ஆமா, மண்ணுக்குள்ள இருக்குது.
போ போ.
வாய்க்கால் மண்ணுக்குள்ள இருக்குது.
ம்
மண்ணுக்குள்ள இருக்கிற வாய்க்கால் மேல என்னமோ
ம்
மண்ணுக்குள்ளே இருக்கிற வாய்க்கால் மேலே மண் இருக்குது.
மண்ணுக்குள்ள இருக்கிற வாய்க்கால் மேல வேற என்னமோ.
இப்ப நாம எங்க போறோம்?
இப்போ நம்ம எங்கே போகிறோம்? டோராவின் பயணங்கள் மாதிரி எங்கே நாம் போகிறோம்?
ஆமா,
இது டோராவின் பயணங்கள்ங்கிற மாதிரி இது லதாவின் பயணங்கள்.
ஆ சொல்லுமா. ஏ இங்கே வரடா, இளநீ ஒன்று கிடக்குது பாரு.
ஐயோ, அதெல்லாம் வேணாண்டி, இது அவங்க
ஓஹோ,
எங்கே நாம போகிறோம்?
காடு.
அவங்க காது நம்ம காது
சித்தார்த்தி சொல்லு, எங்கே நாம போகிறோம்?
எங்க போகணும்னு எனக்கு தெரியல. போங்க.
வாய்க்காலுக்கு போகிறோம்.
நீங்க நான் போகிறோம், வாய்க்காலுக்கு போகிறோம்.
வாய்க்கால் எங்கே இருக்குது தெரியாது.
இங்க இருக்கு.
காடு, மலை, அதுக்கப்புறம் வாய்க்கால்.
தண்ணி நின்னு இருக்குது,
இந்த வாங்க வாங்க.
மோ இது வந்து வாய்க்காலாமா?
தண்ணி நின்னு இருக்கு. ஏன் தண்ணி நின்னு இருக்குது?
இல்லை கேட்குற, இது வந்து உனக்கு வாய்க்காலா? மா கம்முனிரு.
முதலுக்கு
முதல்ல இருக்கும் இங்க. வா போலாம். இப்பதான் நகாப்பழம் மரம் பாரு.
நான்
ஹாய், இப்போ எங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கிற வாய்க்காலுக்கு வந்திருக்கிற பாருங்க. குட்டி வாய்க்கால் போகுது.
நான் இன்னும் ரொம்ப தூரம் போகுது, ஆனா அங்க போறக்கு தான் கொஞ்சம் பயம்.
நாங்க அவ்வளவு தூரமெல்லாம் போய் எடுக்க முடியாதுங்க.
இல்ல போலாங்க வாங்க. அங்க பெரிய வாய்க்கால் இருக்கிற மாதிரி தெரியுது, அதனால நாங்க அங்க போறோம்.
நாங்க அங்க போய் வீடியோ எடுத்தோம்.
நீ அக்கா கூடவே வா, பின்னாடி வராத.
நீ எங்கூடவே வா. லதக்காவுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல. சரி, லதமாவுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல,
நாங்க
லதமாளுக்கு நீச்சல் தெரியும், உங்களுக்கு தெரியாது.
நம்ம ரெண்டு பேத்துக்கு தெரியாது. அப்ப
நாங்க நாங்க எப்படியோ தப்பிச்சுக்குவோம். இப்போ எங்க கதை என்ன கதைன்னு தெரியல.
ஆமா, எங்க கதை என்ன கதைன்னு தெரியல.
சூப்பரா போகுது பாரு.
நாங்க பாருங்க டோராவின் பயணங்கள் மாதிரி லதாவின் பயணங்கள்ல வந்து போயிட்டு இருக்கிறோம்.
இங்க பாருங்க,
லதாவின் பயணங்கள் பாருங்க.
டேய் நீ கீழே பார்த்து நடந்து வாடா.
நான்
நீ என் பின்னாடி வா, நீ என் பின்னாடி வா.
இங்க பூ தான் கேட்கும்.
ஆத்தா காணமும் தேட போறாங்க.
அம்மா ஆத்தா ஒண்ணுமே சொல்லியம்மா.
ரோட்டுக்கு போகணும்னு சொன்னாங்க. அதான்
நீ என் பின்னாடியே வா, வாய்க்கா கிட்ட போகாத.
நான் உங்க பின்னாடியே தான்.
ஏய் எப்படி சத்தம் கேட்குது வரல, அதான் எனக்கு பயமா இருக்குது.
அதுக்கு தான் நான் வேண்டான்னு இங்க வர வேண்டான்னு. நீ தானே வரலான்னு, நீ தானே வரணும்னு ஆசைப்பட்ட.
பரவாயில்ல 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 போ. அச்சமில்லை அச்சமில்லை.
ஆசைப்பட்டேன். வா சித்தார்த்த. ஏய் இங்க எவ்வளோ வேகமா போகுது.
இங்க பாரு பாப்பா, இது வந்து சின்ன வாய்க்காலு. இங்க பாரு, அது பெரிய வாய்க்கால்.
அம்மா இருமா சித்தார்த்த, நீ மெதுவா வா.
உங்க பின்னாடியே தான் போங்க.
நீ வாய்க்கால் கிட்ட போயிடாத.
நானே உங்க பின்னாடியே தான் வருவேன்னு.
நீ பின்னாடியே வா.
நீ வாய்க்கால் கிட்ட போயிடாத சாமி. இங்க பாருங்க தண்ணி எவ்வளோ வேகமா வருதுன்னு.
இங்க பாருங்க, இதுதான் எங்க ஊர் பக்கத்துல இருக்கிற வாய்க்கால்.
வாய்க்கால் அதோட ஸ்டார்டிங் அந்த சைடு இருக்கிறது பெரிய வாய்க்கால்னு எங்க அம்மா சொல்லுது. ஆனா அது பெரிய வாய்க்காலா சின்ன பெரிய வாய்க்காலா சின்ன வாய்க்காலான்னு.
நீ இப்படியே நின்னுக்கோ தம்பி, நீ இப்படியே நின்னுக்கோ,
சித்தார்த்த நீ இங்கே நில்லு, நான் கூட்டிட்டு போறேன் வந்து.
இங்கேயே நில்லு.
அம்மா பயமா இருக்குதும்மா.
நீ போய் பார்த்துட்டே என்னை கூட்டிட்டு போ.
நீ இங்கே நில்லு சாமி, வராத.
இங்க பாரு, இது வந்து பெரிய வாய்க்காலுடைய அந்த இது பாரு.
ஓ
இது வந்து பெரிய வாய்க்காலோடது.
ஏ அங்க ஒரு வாய்க்கால் போகுதுடி.
அதுதான் அந்த நாம போவோமல்ல, நத்தக்கடையூர் போறோமல்ல, நத்தக்கடையூர் போறதோடது.
ஆ ஆமா.
இங்க வா, அதை நான் எடுக்கிறேன் கொண்டா, அதை நான் எடுக்கிறேன்.
பாருங்க இங்க 3 பிரிவா வாய்க்கால் போகுது.